மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்குவதற்காக தன் கணவரை தோளில் சுமந்து பெண் ஒருவர் சென்ற காட்சி வைரலாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவைச் சேர்ந்தவர் விமலா. இவரது கணவர் லாரி ஓட்டுநராக இருந்தபோது உடல்நலக்குறைவு காரணமாக கால் துண்டித்து எடுக்கப்பட்டது. வருமானத்தை இழந்த அந்த குடும்பம் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை பெற்று குடும்ப நிலையை சமாளிக்க நினைத்துள்ளது. இதனால் கணவருக்கான மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்குவதற்காக விமலா தலைமைச் செயலகத்திற்கு சென்று கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் அங்கு அவரின் பேச்சை காது கொடுத்து கேட்காத அதிகாரிகள் கணவரின் புகைப்படத்தை எடுத்து வருமாறு தெரிவிச்சிருக்காங்க. புகைப்படத்தை எடுத்து சென்றும் முறையான நடவடிக்கை எடுக்காமல் வேறு அலுவலகத்தில் சென்று பார்க்குமாறு சுற்றலில் விட்டுள்ளனர். கணவரை அழைத்துச் செல்ல சக்கர நாற்காலியோ ஆட்டோவில் செல்ல பணமோ இல்லாததால் தோளில் சுமந்தபடியே சென்றுள்ளார் விமலா. ஆனால் அவருக்கு எந்த இடத்திலும் சான்றிதழ் கிடைக்கவில்லை, இரக்கமும் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை உத்தரப்பிரதேசத்தின் அமைச்சர் பூபேந்திர சௌத்ரி அளித்துள்ளார். ஆனால் அதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ என்ற கேள்விதான் எழுகின்றது விமலாவிடம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.